லலிதா நவரத்ன மாலை துதியை இந்த ஆடி மாதத்தில் சொல்பவர் கேட்பவர் எல்லா வளமும் நலமும் பெற்று சிவசக்தியரின் அருளால் சிறப்புகள் யாவும் பெறுவதோடு ஒப்பற்ற நவரத்ன மணி போன்ற பிரகாசமான வாழ்வையும் அடைவார்கள் என்பது அகத்தியரே அளித்துள்ள வாக்கு. பலன் தரும் அபூர்வமானதும் எளிமையானதுமான இந்த துதியை உங்களுக்காக இந்த பதிவுல தரப்பட்டுள்ளது. தூய மனதோடு துதியை கேளுங்கள், சொல்லுங்கள். அன்னை லலிதா பரமேஸ்வரியின் அருளால் அனைத்து நலனும் உங்கள் வாழ்வில் வந்து சேரும். ஒவ்வொரு நாளும் குறையாத நிம்மதி, சந்தோஷம், உற்சாகம் கூடும். ஆரோக்யமும் ஆயுளும் நீடிக்கும். ஒரு சமயம் அகத்தியருக்கு உபதேசங்கள் பலவும் செய்த ஹயக்ரீவர் லலிதா சகஸ்ரநாமத்தின் பெருமையையும் அவருக்கு சொன்னார். அதனை கேட்ட அகத்தியர் அந்த துதியினை சொல்லி அம்பாளை வழிபட ஏற்ற தலம் எது என்பதையும் கூறுமாறு வேண்டினார். பூ உலகில் மனோன்மணி பீடத்தில் அம்பிகை லலிதையாக அருளும் திருமெய்ச்சூர் திருத்தலத்திற்கு சென்று லலிதா சகஸ்ரநாமத்தினை கூறி வழிபடுமாறு சொன்னார் ஹயக்ரீவ பெருமான். அதன்படி திருமெய்ச்சூர் தலம் வந்து அன்னையின் 1000 திருநாமங்களை சொல்லி ஆராதித்தார் அகத்தியர். அப்பொழுது லலிதா சகஸ்ரநாமம் முழுவதையும் சொல்வதன் பயனை பாமர மக்களும் பெற வேண்டும் என்பதற்காக எளிமையான துதி ஒன்றை இயற்றினார். அந்த துதியே லலிதா நவரத்தின மாலை. ஞானகேமேஷா சரணம் சரணம், ஞானஸ்கந்தா சரணம் சரணம், ஞான சத்குரு சரணம் சரணம், ஞானானந்தா சரணம் சரணம். ஆக்கும் தொழில் ஐந்தரணாற்ற நலம் பூக்கும் நகையால் புவனேஸ்வரி பால் சேர்க்கும் நவரத்தின மாலையினை காக்கும் கணநாயக வாரணமே. கற்றும் தெளியார்காடே கதியாய் கண்மூடி நெடுங்கணவான தவம் பெற்றும் பெரியார் நினையெண்ணில் அவம் பெருகும் விழையேன் பேசத்தகுமோ. பற்றும் வைரபடைப்பால் வைர பகைவர்க்கெமனாக வடுத்தவளே வற்றாத அருட்சுனையே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மூலக்கணலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோலக்கினியே சரணம் சரணம், குன்றாத ஒளிக்குவையே சரணம். நீலத் திருமேனியிலே நினைவாய் நினைவற்றலியேன் நின்றேன் அருள்வாய் வாழை குமரி வருவாய் வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. முத்தே வரும் முத்தொழிலாற்றிடவே முன்னின்று அருளும் முதல்வி சரணம், வித்தே விளைவே சரணம் சரணம், வேதாந்த நிவாசினியே சரணம். தற்றேறியதான் தனையந்தாயினி சாகாத வரம் தரவே வருவாய் மத்தேறு ததிக்கிணை வாழ்வடையேன் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. அந்தி மயங்கியவான விதானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த மேடை சிந்தை நிரம்பவளம் வழிவாரோ தேம்பொழிலாம் இது செய்தவள் யாரோ எத்தி இடத்தும் மனத்தும் இருப்பாள் எண்ணுபவர்க்கருள் என்ன மிகுந்தாள் மந்திர வேதமயப் பொருளானால் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. காணக்கிடையாகதியானவளே கருதக்கிடையாப் கலையானவளே பூணக்கிடையாப் பொலியானவளே பொலிவானவளே புதுமை கிடையா புதுமை தவளே நாணித் திருநாம முன்னின் துதியும் நவிலாதவரை நாடாதவளே மாணிக்க ஒளிக்கதிரே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மரகதவடிவே சரணம் சரணம். மதுரித பதமே சரணம் சரணம். சுரபதி பணியத்திகழ்வாய் சரணம். ஸ்ருதி ஜதிலயமே இசையே சரணம். அரஹர சிவனென்றடியவர்க்குமுழ குழும அவரருள் பெற அலமுதே குழும அவரருள் பெற அருளமுதே சரணம். வரணவணிதியே சரணம் சரணம். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. பூமேவிய நான் புரியும் செயல்கள் பொன்றாது பயன் குன்றாவரமும் தீமேல் இடினும் ஜெயசக்தி என திடமாயடியேன் மொழியும் திறனும் கோமேதகமே குளிர்வான் நிலவே குழல்வாய் மொழியே வருவாய் தருவாய் மாமேருவிலே வளர்கோகிலமே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. ரஞ்சனி நந்தினி அங்கனி பதும ராகவிலாச வியாபினி அம்ப சஞ்சல ரோக நிவாரிணி வாணி சாம்பவி சந்திர கலாதரி ராணி அஞ்சனமேனி அலங்கிருத பூரணி அமிர்தஸ்வரூபிணி நித்ய கல்யாணி மஞ்சுளமேரு ஸ்ருங்க நிவாசினி மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. வளையொத்த வினைகளையொத்த மனம் மருளப்பறையாருளியொத்த விதால் நிலையர் எளியேன் முடியத்தகுமோ நிகழம் துகளாக வரம் தருவாய். அலைவற்ற செய்வாற்றனுபூதி பெறும் அடியார் முடிவாழ்வைடூரியமே மலையத்துவசன் மகளே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. எவரத்தினமும் இசைவாய் லலிதா நவரத்ன மாலை நவின்றிடுவார் அவர் அற்புத சக்தியெல்லாம் அடைவார் சிவரத்தினமாய் திகழ்வார் அவரே. அகத்தியரோட வாக்கு கட்டாயம் அனைவரும் ஒவ்வொரு நாளும் குறையாத நிம்மதி, சந்தோஷம், உற்சாகம் கூட அன்னை லலிதை அருள் புரிவார் என்ற கருத்தோடு தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய் ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.